வாழ்க்கையை மாற்ற பெரிய விஷயங்கள் தேவையில்லை. சில நேரங்களில் ஒரு சிறிய ஒழுக்கம் போதும். அதுதான் தினமும் ஒரு மணி நேரம் உன் கனவுக்காக செலவிடும் பழக்கம். நாம் அனைவரும் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் வைத்திருக்கிறோம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து வெறும் ஒரு மணி நேரம் எடுத்து உன்னுடைய இலக்கு, கனவு, உன் கல்வி இதற்காக பயன்படுத்தினால் அது நீயே உருவாக்கும் வாழ்க்கையின் புதிய ஒரு பாதையாகும். அந்த ஒரு மணி நேரம் தான் உன்னை பிறரிடமிருந்து வேறுபடுத்தும் நேரம், உன் கனவை உயிர்ப்பிக்கும் நேரம், உன்னால் உனக்கு நான் முடியும் என்று சொல்ல வைக்கும் நேரம். அந்த ஒரு மணி நேரத்தை படிப்பதற்கு, புதிய ஒன்றை கற்க அல்லது உன் கலைக்கு பயிற்சி செய்ய பயன்படுத்து. இன்றைய சிறு முயற்சி நாளைய பெரிய வெற்றியாக மாறும். தினமும் ஒரு மணி நேரம் உன் கனவுக்காக போராடு. அந்த கனவு ஒரு நாள் உனக்காக உலகத்தோடு போராடும். நாம் அடிக்கடி நேரம் போதவில்லை என்று சொல்வோம். ஆனால் உண்மையில் நேரம் குறையவில்லை, முன்னுரிமை தான் குறைஞ்சிருக்கு. அந்த ஒரு மணி நேரத்தை உன்னோட கனவுக்காக தியாகம் பண்ணு. மீதியை வாழ்க்கை உனக்கே தாங்கி வரும். முதலில் நினைவில் வை, நேரம் உனக்காக நிற்காது, நீயே நேரத்தோட ஓடணும்.